ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே, ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே, ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஏய், ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. இல்ல, என்னடி உனக்கு பிரச்சனை? ஆசையே அலை போலேவா, நாமெல்லாம் அதன் மேலேவா? எந்த நேரத்துல இவ பீட வாய திறந்தால தெரியல. தாமரபரணி ஆத்துல குளிக்கணும், தாமரபரணி ஆத்துல குளிக்கணும்னு சொன்னா இப்ப அந்த தாமர பரணிய நம்ம தலை மேலதான் ஓடுது. பாதுமாடி. ஏண்டி மாலா, நான் தாமிரபரணி ஆத்துல குளிக்கணும், குற்றாலத்து அருவியில குளிக்கணும்னு ஆசைப்பட்டதுன்னு உண்மைதான். ஆனா நாம தான் அதுங்களை தேடி போகணும்னுட்டு நான் ஆசைப்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனா அதுவா நம்மள தேடி வருங்கன்னுட்டு நான் என்ன கனவாடி கண்டேன்? நாம வந்த நேரம் வண்டி வேற கவுந்து போய் காலை வாரி போச்சு. வண்டி கவுந்து போச்சேன்னுட்டு நான் கவுந்து படுத்துக்கிட்டு அழுவாடி முடியும்? இந்த மழை நேரம் வந்ததுல இருந்து குளிருக்கு பயந்துக்குன்னு ஒரு நாள் கூட குளிக்கவே இல்லை. சரி, தண்ணிய தேடி போய்தான் நாம குளிக்க மாட்டோமே, நம்மள தேடி வந்த தண்ணிலையாவது கொஞ்சம் உழுந்து குளிச்சு அழுக்க கிழுக்க போக்கிக்கலான்னு பார்த்தாக்கா என்னவோ நீ பாட்டுக்குன்னு என்ன திட்டுற? ஏன் கமாரி குழந்தாக்கா சொல்லக்கா, வாயை மூடிக்கிட்டு நிக்கிற? வாயை மூடிடி முனியம்மா, அப்புறம் வாயில ஏதாவது வண்ட வண்டியா வந்துற போத்து. சும்மா கிடந்த சங்க ஊதி விட்ட கதையாயி போச்சு இப்ப நம்ம கதை. சின்ன பொண்ணு மட்டும் எங்கேயாவது வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு எப்படியாவது ஊர் வந்து சேர்ந்துருக்க போறா. இந்த மழையிலயும் இந்த குளிரிலையும் இந்த தண்ணிலையும் வெள்ளத்திலையும் கொண்டாந்து எங்களை சேர்த்துட்டேடி. நீ தானே இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்த? ஐடியா என்னவோ நல்ல ஐடியாவை தாங்க கொடுத்தா. ஆனா அந்த ஐடியா அவ சந்தோஷமா இருக்கிறதுக்கும் அவ சாலியா இருக்கிறதுக்கும் கொடுத்துக்கிறாக்கா. சரி, இந்த தண்ணிக்குள்ளேயே இருந்து பேசிக்கிட்டு இருந்தாக்கா கதை எப்படி? அந்த டிரைவரும் தண்ணியில வண்டியை கவுத்து விட்டுட்டு எங்கே ஓடி போய் தொலைஞ்சு போயிட்டான். ஏண்டி சின்ன பொண்ணு, நீ பாட்டுக்குன்னு உக்காந்து அழுதுகிட்டே இருந்தாக்கா ஏற்கனவே இங்க தண்ணி கரை புரண்டு ஓடுது, இதுல உன் கண்ணீரை வேற கரை புரண்டு ஓட விடாதடி.
ஊருக்கு ஒரு தடவை வந்துக்கிறோம் உன்னை சமாதானப்படுத்துறதுக்குன்னு. ஆனா இப்ப இந்த வெள்ளத்துலயும் இந்த மழையிலையும் இந்த தண்ணிலையும் ஊருக்கு வழியும் தெரியல, மண்ணும் தெரியல. நீ தாண்டி எங்களை கூட்டுக்கிட்டு போனோம். கூட்டுக்கிட்டு போகணும்னா அவ எப்படி கூட்டுக்கிட்டு போவா? அவளே பாவம் அழுதுகிட்டு இருக்கிறா. இதுக்கப்புறம் எங்க சின்ன பொண்ணு வீட்டுக்கெல்லாம் போய் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு பேசாம நம்ம வந்த வழி திரும்பி போயிடலாமாடி நம்ம வீட்டுக்கு. ஏய் ஏய் ஏய், ஏன் சின்ன பொண்ணு, ஏய் எதுக்குடி அழுவுற?
என்ன, நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தது எங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு தான். என்ன இப்படி பார்க்க விடாம பாதிலே தடுத்து கொண்டுகிட்டு போறேன்னா எப்படி?
அதெல்லாம் சரிதான் சின்ன பொண்ணு. அதுக்காக இந்த தண்ணியில தவழ்ந்துகிட்டாடி போறது. தவழ்ந்துகிட்டு போறோமோ, நீந்திக்கிட்டு போறோமோ, மூக்க சிந்திக்கிட்டு போறோமோ, எப்படியாவது போய்தான் ஆகணும். என்னடி நீங்க வேற, எனக்கு இப்பவே இந்த குளிரில கை காலெல்லாம் ஆட்டம் எடுத்துக்கிச்சுடி, அந்த முடியலடி.
என்ன பெத்த அப்பா அம்மா, நீங்க எப்படி இருக்கிறீங்க? என்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறீங்க எனக்கு தெரியலையே. இந்த பாவி உங்களை பார்க்க வந்தோம், பாதியிலேயே நிக்கிறேனே.
ஏய் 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 சின்ன பொண்ணு, நீ வேறடி, பொசுக்கு பொசுக்குன்னு ஒப்பாரி வச்சுக்கிற. அழாதடி, எப்படியாவது உன் வீடு போய் சேருவண்டி. எப்படி தான் போய் சேர போறோமோ தெரியல, ஆனா எப்படியாவது போய் சேரண்டி. அதுக்கு நாம இப்படி தண்ணிலேயே நின்னுக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. முதல்ல தண்ணி இல்லாத ஒரு இடம் தேடி போய் நிப்போம். அதுக்கப்புறம் ஏதாவது வண்டி கிண்டி போச்சுன்னா எப்படியாவது போய் சேருவோம். இப்ப தமிழ்நாடே தண்ணிக்குள்ளதான் தவழுது. இதுல தண்ணியே இல்லாத ஒரு இடத்துக்கு போய் தேடி போய் நிக்கணுமா? சரி வாங்க, நின்னுக்கிட்டே இருந்தாக்கா வேலைக்கு ஆகாது. அப்படியே பொடி நடைய நடந்துக்கிட்டு, இல்ல இல்ல பொடி நடைய தவழ்ந்துக்கிட்டு போய் சேருவோம். இது காடா மேடா தெரியல, இது ஊரா ஆறா புரியல, இப்ப அடுப்புல விறகும் எரியல. ஏண்டி சின்ன பொண்ணு, ஒண்ணு இவ்வளவு பாடுறத நிறுத்த சொல்லு, இல்ல எங்களை எப்படியாவது உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்து தொலை, இல்லன்னா நாங்க செத்து தொலைஞ்சிடுவோம் பழக்குதுரே. ஏண்டி கலா, இந்த புண்பட்ட நெஞ்ச புகை விட்டு ஆத்துன்னு சொல்லுவாங்க. நான் பாட்டு பாடி உங்களெல்லாம் தேத்துறேன், அது பொறுக்கலையாடி உங்களுக்கு? என்னத்த பொறுக்கல, மழையில தின்ன சோறு செரிக்கல நிக்கிட்டு சும்மா இரேடி மணியம்மா, நீ வேற. எப்பா இப்பயாவது முகத்துல கொஞ்சம் சோகம் வந்துச்சே. அப்படியே குனிஞ்ச தலை நிமிராம இருடி, வாயைக்கே திறந்துறாத. இல்லடி மாலா, இந்த சோகம் நீ சொன்னல மழையில தின்ன சோறும் செரிக்கலன்னுட்டு, எனக்கு சோத்து ஞாபகம் வந்துடுச்சுடி, சோத்து ஞாபகம் வந்துடுச்சு. நாம கொண்டுகிட்டு வந்த வண்டியும் நிவாரண பொருளும் அங்க ஒரு மூலையா கிடக்குது. அதை எப்படியாவது இப்படி இழுத்துக்கிட்டு வந்திருந்தா கூட ஒரு ஓரமா உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு வீட்டை தேடி இருக்கலாம். இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்ல முனியம்மா, எப்படியாவது நம்ம வந்த வழி திரும்பி போயிட்டா நல்லதுன்னு எனக்கு தோணுது. இவ ஒருத்தி நம்மள ஒரு வழி பண்ணாம விட மாட்டா பழகுது.
மறி குழந்தக்கா, என் குடும்பத்தை என்னால கண்டுபிடிக்கவே முடியாதக்கா.
முதல்ல உன் ஊரு எதுன்னே உன்னாலேயே கண்டுபிடிக்க முடியல. ஊரை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் உன் வீட்டை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் உன் அப்பா அம்மாவை கண்டுபிடிக்கணும்.
அதான்க்கா, எப்படியாவது கண்டுபிடிக்கணும்க்கா. எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது?
ஏய் சின்ன பொண்ணு, எப்படி கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எங்களையே கேட்டாக்கா, நீ தாண்டி உன் ஊர் எந்த பக்கம் இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதான் அங்க ஒரு போர்டு இருக்குது பாரு, அப்படிக்கா போனா திருநெல்வேலியா, இப்படிக்கா வந்தா திருச்செந்தூரா. உன் ஊரு எப்படி போகணுன்றத வந்து சொல்லு.
ஐயோ, இது ரெண்டுக்கும் நடுவுல தான் என் ஊரே இருக்குது. ஆனா இந்த போடு எங்க இருக்குதுன்னு எனக்கு இப்ப தெரியலையே. என்னவோ கண்ணை கட்டி நடு காட்டுல விட்ட மாதிரி ஒரு இடத்துல இந்த போடு மட்டும் நிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இப்ப நான் எப்படி என் வீட்டை கண்டுபிடிக்க போறேன்?
சுத்தம் நிவாரணம் கொடுக்க வந்த நம்மளையே நிவாரணம் கேட்டு கையேந்த விட்டுடுவா பழகுது இந்த சின்ன பொண்ணு. வீட்டுக்கும் வழி தெரியல, வெளியில போற ரோட்டுக்கும் வழி தெரியல, நேரா சுடுகாட்டுக்கு தான் வழி காட்டுவா பழகுது இவ.
மாறி குழந்தக்கா, ஆள் ஆளுக்கு என்ன திட்டுறீங்க, முறைக்கிறீங்க. நான் என் ஊருக்கு பஸ்ல வந்துக்கிறேன், ட்ரெயின்ல வந்துக்கிறேன், கார்ல கூட வந்துக்கிறேன். இப்படி கொட்டுற மழையிலையும் வெள்ளத்துலையும் வந்தது இல்லைக்கா. இப்போ எப்படிக்கா நான் என் வீட்டுக்கு போறது?
முதல்ல என் வீட்டுக்கு எப்படி போறதுன்னு வழியை சொல்றி. நான் என் வீடு போய் சேர்றேன். என்னால இங்க தாக்கு பிடிக்க முடியாதுடி அம்மா.
என்னக்கா நீ எப்படி என்னை கைவிட்டு போனா எனக்கு மனசு உடைஞ்சு போவாதக்கா.
போடி சின்ன பொண்ணு, உனக்காவது மனசுதான் உடைஞ்சு போகும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் ஆளே உடைஞ்சு போயிடுவேன் போல இருக்குது. ஆமா, எனக்கு கூட இன்னும் கொஞ்ச நேரத்துல பசியில குடலே உடைஞ்சு போயிடும் போல இருக்குது. அவ்வளோ பசி. அந்த பக்கம் எங்கேயோ யாரோ சோறு வேணுமாமா சோறுன்னு கூப்பிடுறாங்க. பேசாம ஏன் கூடயாவது வாங்க, அங்க போடுற சோத்தை வாங்கி தின்னுட்டு அதுக்கப்புறம் இந்த அந்த சின்ன பொண்ணு ஊருக்கு வழியை கேட்டுக்கின்னு அப்புறம் போய் சேருவோம். ஊரும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. வந்துட்டா என் அப்பா அம்மாவை பார்க்கணும், என் அப்பா அம்மாவை பார்க்கணும்னுட்டு. உனக்கு மட்டுமாடி அப்பா அம்மா இருக்கிறாங்க, எனக்கு கூட தான் அப்பா அம்மா இருக்கிறாங்க. நான் என்ன உன்ன மாதிரி கண்ணு மேல கடலை வச்சுக்கிட்டு அடி சுத்திட்டு இருக்கிறேன்? நாம என்ன உப்புக்கு பஞ்சம் இல்லாத ஊருக்கா வந்துக்கிறோம்? நீ வேற உப்பு தண்ணியை வடிச்சுக்கிட்டு சும்மா வாடி என் கூட. ஏதோ அவ ஊருக்கு போறான், வண்டியில போறான், ஒரு நாலு ஊரை சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு பார்த்தாக்கா கடைசி நம்மள சுத்தியே என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல.